இது என்னுடைய பெட்டி.
இது என்னுடைய பெட்டி.
இது என்னுடைய பெட்டி.
இதம் மம பிடரஹ அஸ்தி. கரெக்டா?
ஆஹ் நன்னா சொன்னீங்க. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், அதுல இதம்னு போட்டீங்களே, ஏன் சுவாமி இதம்னு போட்டீங்கோ?
என்ன வராதா?
ஏன் இதம்னு ஏன் போட்டீங்கன்னா?
ஒரே ஒரு நிமிஷம், நான் போய் பழைய இது இது
ஏஷஃ கரெக்டா?
ஆஹ் ஏஷஹா வெரி குட்.
இல்ல இல்ல
ஒண்ணு கண்ணன் சுவாமி ஏஷஹான்னு சொல்லிருக்காரு. சரி, ஏஷஹா போடலாம், கரெக்ட்.
இல்ல இல்ல சுவாமி, ஒரே ஒரு விஷயம் இருங்க. அது அந்த பழைய நோட்ஸ் பார்த்து தான் எனக்கு தெரிய வரும்.
ஆஹ்
இது இது ஒரே ஒரு நிமிஷம்.
நிதானமா சொல்லுங்கண்ணா.
அஹம். இது இது வந்து ஏதத் சுவாமி.
महोदय।
ஏத்தது அப்படின்னு சொல்ல முடியாதே, அதுல ஒரே ஒரு சூக்ஷ்மம் இருக்கு, அதை நீங்களே சொல்லிடுவீங்க இப்போ என்கிட்ட.
இல்ல சுவாமி, இது வந்து ஏஷகான்றது இவன்.
சரி, ஏஷஹா இவன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆஹ் ஆமா,
ஸ்ரீனிவாசன் அண்ணா, ஏஷஹா அப்படின்னா இவன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஏதத்து சுவாமி, ஏதத் தான் போட்டிருக்கு.
இல்ல இல்ல, நான் நான் இப்போ கேட்கறதுக்கு அப்படியே பதில் சொல்லிட்டே வாங்க, நீங்களே இப்ப பதில் சொல்லிடுவீங்க பாருங்க.
ஆ சரி.
ஏஷஹா அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்?
இவன்.
சரி, ஆஹ் அப்படி போடுங்க.
இவன் இது பேசிக்கலி.
ஆஹ் இவன் இது ரெண்டு அர்த்தம் உண்டு, ஆமாவா?
ஓகே, கரெக்ட்.
அப்போ பிடரஹா இது என்னுடைய பெட்டி. இத சம்ஸ்கிருதத்துல சொல்லுங்க பார்க்கலாம்.
sanskrit சொல்றது. ஓகே, இது வந்து ஏஷஹ
ஆஹ்
மம
ஆஹ்
பிடரஹ அஸ்தி.
வெரி குட், அவ்வளவுதான் சுவாமி. சரியா?
ஓகே,
நன்னா சொன்னீங்க.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம், நான் எழுதிட்டுறேன்.
அப்போ ஏஷஹா ஆஹ் ஏஷஹா அப்படின்றதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு.
இது என்னுடைய.
இவன்னு ஒரு அர்த்தம் உண்டு, இதுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. இங்க பிடரஹான்னு கொடுத்திருக்கு. இது அப்படின்ற மீனிங் நம்ம எடுத்துக்கிறோம். என்னுடைய அப்படின்னா மம, பெட்டி அப்படின்னா பிடரஹா. அப்போ ஏஷஹா மம பிடரஹா, இது என்னுடைய பெட்டி. வெரி குட், நல்லா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
Thank you சுவாமி. இது தேடி தேடி தான் கண்டுபிடிச்சதான் சொன்னேன்.
பரவாயில்ல சுவாமி, தப்பே கிடையாது. சரி, அடுத்த கேள்வி வந்து ஜெயந்தி அம்மாவுக்கு. ஜெயந்தி அம்மா ரெடியா?
ட்ரை பண்றேன் சார், சொல்லுங்க.
இது என்னுடைய பெட்டி இல்லை.
ஏஷக மம பிதரக நாஸ்தி.
வெரி குட், நன்னா சொன்னீங்க. ஏஷஹா மம பிடரஹா நாஸ்தி. இது என்னுடைய பெட்டி இல்லை. நன்னா சொன்னீங்க, very good.
Thank you sir.
அடுத்த கேள்வி ரோகிணி கண்ணன் அம்மாவுக்கு. ரோகிணி கண்ணன் அம்மா ரெடியா?
ஆ ரெடி மகோதயா.
பெட்டியில் பணம் உள்ளது.
ம் பிட்டரு பணத்துக்கு என்ன மகோதயா? பிட்டரு
பணத்துக்கு தனம்னு பேரு.
பணம் தனம். ஆ சாரி, பிட்டரு தனம் தனம் அஸ்தி.
ஆமா. ஆ ம்
பெட்டியில் பணம் உள்ளது.
ஆமா,
பிட்டரு தனம் அஸ்தி.
சொல்லுங்க. பிட்டாரே.
பிட்டரு தனம்
ரோகிணி கண்ணன் அம்மா, நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு பாதி பாதி தான் கேக்குறது. நீங்க நன்னா தைரியமா சொல்லுங்க.
பிரேக் பிரேக் ஆகுது. இல்ல நெட்வொர்க் ப்ராப்ளம்.
ஓஹோ, ரோகிணிமா,
பிட்டரு தனம் அஸ்தி. ஆ சொல்லுங்க மகோதயா.
ஆ நீங்க சொல்லுங்க, உங்க சென்டென்ஸ் சொல்லுங்க.
விட்டு விட்டு தான் கேட்கறது.
பிட்டரு என்ன தெரியல. பிட்டரு தனம் அஸ்தி.
ஆ கரெக்ட், இப்பதாம்மா கிளியரா கேட்டுது. பிட்டாரே தனம் அஸ்தி, நன்னா சொன்னீங்க. பிட்டாரே, சரி, அங்க ஏமா பிட்டரேன்னு போட்டோம்?
அது பிட்டருங்கிறது சப்தமி விபத்தி ம- மகோதயா. அது இ- இல் அஹ் பெட்டியில் அப்படிங்கிறதுனால பிட்டரேன்னு போட்டோம்.
பெட்டியில், அப்போ பெட்டியில் பணம் உள்ளதுன்னு தான் நீங்க சென்டென்ஸ் சொன்னீங்க. அதை நான் மாத்தணும்னா பெட்டியில் அப்படின்றதுக்கு சப்தமி விபக்தி தானே நான் போடணும்.
ஆமா.
அதனாலதான் பிட்டாரே அப்படின்னு போட்டேன்.
ஆமா.
பிட்டாரே தனம் அஸ்தி, பெட்டியில் நகை உள்ளது, சென்டென்ஸ் வந்துருது. புரியுறதா?
ஓ மகோதயா.
சரி, ஆ வெரி குட், நல்லா சொன்னீங்கம்மா.
ஓ மகோதயா.
அடுத்தது சங்கர சுப்பிரமணியம் சுவாமி சொல்லணும். சொல்றீங்களா?
சொல்றேன்னா ட்ரை பண்றேன்னா.
ஆ ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. சரி, பெட்டியில் ரத்தினங்கள் உள்ளன. பெட்டியில் ரத்தினங்கள் உள்ளன.
ரத்- ரத்தனங்களுக்கு சம்ஸ்கிருதத்துல என்னன்னா?
ரத்னாஹ.
ரத்னாகா. ஓ.
ஆமா, அதாவது இது பாருங்க, ரத்னா அப்படின்னா ரத்தினம் சிங்குலர்.
அதான் அதான் நவரத்னா அப்படின்னு வருது, அதான். ஓகே.
ஆமா ஆமா ஆமா, ரத்னா அப்படின்னா
சரி சரி சரி. ரத்னாகா பித்தரே ரத்னாகா அஸ்தி.
ஆமா, அஸ்தின்னு சொல்ல முடியாது, உள்ளனன்னு சொன்னனே. அஸ்தினா
சந்தி
ஓ.
இருக்கு மட்டும் சொல்லிக்கலாம்.
சந்தி சந்தி
இருக்கிறது.
இல்ல சுவாமி, சந்தி.
ஆஹ் சொல்லுங்க, சொல்லுங்க.
சரியா கேட்கல.
ஆஹ் பிடரே
பிதரே ரத்னாகா
ஆஹ் சந்தி.
சங்கி. ஓ சரி, ஆ correct correct, plural. Okay okay okay.
சரி, சில புஸ்தகங்கள்ல ரத்னஹ அப்படின்றது ரத்னம் அப்படின்ற சப்தமாவும் கொடுத்திருப்பா, புரியுறதா?
ம்.
சில புஸ்தகங்கள்ல அதே வார்த்தைய புல்லிங்கமா கொடுத்திருப்பா, சில புஸ்தகங்கள்ல இந்த வார்த்தைய நபும்சகலிங்கமா கொடுத்திருப்பா.
ஓ.
எப்படி கொடுத்திருந்தாலும் அதனுடைய ப்ளூரல் வரும்போது புல்லிங்கத்துல சொல்லணும்னா பிடரே ரத்னாஹ சந்தி, நபும்சகலிங்கத்துல சொல்லணும்னா பிடரே ரத்னானி சந்தின்னு சொல்லணும்.
ம்.
புரியுறதா?
ஓகே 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 ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே ஓகேண்ணா. பித்தரே ரத்னானி சந்தி.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட்.
Okay okay, Ram Ram. ம்.
ராம் ராம். அடுத்த கேள்வி கிருஷ்ணமணி அம்மாவுக்கு. ரெடியா கிருஷ்ணமணிமா?
சொல்றேன்.
ஆ சரி. இது ராமனுடைய பெட்டி.
ஏஷகா ராமஸ்ய பிடரகா.
ஆஹ் அஸ்தின்னு முடிங்கோ.
அஸ்தி உண்டா?
ஆமா, அந்த சென்டென்ஸ் முடிய வேண்டாமா?
ஏஷகா ராமஸ்ய பிடரகா அஸ்தியா?
ஆமா, ஏஷஹ ராமஸ்ய பிடரஹ அஸ்தி.
அஸ்தி. ஓகே Okay sir.
சரியா? அப்பதான் அது வந்து சொல்றேன்.
அண்ணா கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க அதை.
ஏஷஹ
ராமஸ்ய பிதரகா அஸ்தி.
ராமஸ்ய பிடரஹ அஸ்தி. புரிஞ்சுதா?
ம். இல்ல தமிழ் அது என்ன சொன்னேன்?
வெரி குட். என்னம்மா?
தமிழ் தமிழ்ல என்ன சொன்னேன் அதுக்கு?
இது ராமனுடைய பெட்டி.
ராமனுடைய பெட்டி. Okay okay.
சரியா? சரியா?
எனக்கு
ராமஸ்ய பிதரகா அஸ்தி.
எனக்கு ஒரு டவுட்.
ஆமா ஆமா.
இப்போ இது நீங்க வந்து அப்பயே ஏஷகா மம பிடரகா சொன்னீங்க, அஸ்தி சொல்லல. இதுக்கே அஸ்தி போடுறீங்களே, என்ன டிஃபரன்ஸ் எனக்கு புரியல மாமா.
ஏஷஹ மம பிடரஹ அப்படின்னு சொல்லலாம், ஏஷஹ மம பிடரஹ அஸ்தின்னு சொல்லலாம்.
ஆ.
புரியுறதா?
ஓகே ஓகே ஓகே
ரெண்டுமே கரெக்ட் தான்.
ஓகே ஓகே மாமா.